ஆளுமை யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரமணா ரவி. என்னோட சேனலில் ராகங்கள் 16 அப்படிங்கிற சேனலில் நிறைய ராகங்களை பற்றிலாம் நான் நிறைய எழுதியிருக்கேன். நிறைய பேர் அதை பார்க்குறதுக்கு சந்தர்ப்பம் இருந்திருக்கும். இன்றைக்கி இந்த ஆளுமை அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலில் நம்ம என்னத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு நினச்சோம்னா, வேற யார் இசையில் பெரிய ஆளுமையாக நம்ம இன்றைக்கும் கருதிட்டு இருக்க நம்ம இளையராஜா, மேஸ்ட்ரோ இளையராஜா, அவரை பற்றி தான் பேச போகிறோம். அவரோட மியூசிக்கில் வந்த சில பாடல்கள், அதாவது கர்நாடிக்கை பேஸ் பண்ணி வந்த சில பாடல்களை பற்றி நான் உங்களோட இன்றைக்கி பகிர்ந்துக்க போகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஃபஸ்ட்டு இளையராஜா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்குமே அவரை பற்றி ஒரு பெரிய மாபெரும் இசைக்கலைஞர். அவருக்கு வந்து வாசிக்காத கருவிகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நம்ம தென்னிந்திய மொழிகள் அத்தனையிலுமே அவரோட பாடல்கள் ஒலிச்சிட்ருக்கு. அவர் வந்து மேஸ்ட்ரோ அப்படின்னு அவருக்கு ஒரு பெரிய பட்டம் கிடைச்சிருது. என்னத்துக்கு காரணம்? அவர் வந்து ஒரு சாதாரண அவரோட பின்புலம் வந்து ஒரு கிராமத்துலேருந்து வந்தாலும் இங்கே வந்து தன்னோட ஆளுமை, ஐ மீன் இந்த சப்ஜெக்டுக்கு ஏத்தாப்புலேயே இந்த ஆளுமைங்கிறத ஒரு வேர்டை நான் சொல்கிறேன். தமிழ் திரையுலகத்தில் அவரோட ஆளுமை தான் கோல் வச்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 1976 எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அன்னக்கிளி, அன்னக்கிளி மூலமாக தான் இளையராஜா தமிழ் திரையுலகத்துக்குள்ளே உள்ள நுழைஞ்சார். இன்னைக்கு அதுக்கு பிறகு நிறைய பாலூட்டி வளர்த்த கிளி, அப்புறம் நிறைய வருவான், வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம். அது மாதிரி நிறைய சப்ஜெக்ட் ஃபுல்லாகவே இளையராஜா, நம்ம இளையராஜா இசையமைக்காத படங்களே இல்லாத லெவலுக்கு வந்தது. அப்புறம் அதுக்கு பிறகு தென்னிந்திய இசையமைப்பாளர்ல ரொம்ப கவனம் செலுத்திய நம்ம எல்லாருமே இளையராஜா மியூசிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்தோட எல்லாருமே கேட்க ஆரம்பிக்கிற பாடல்கள் ஃபுல்லாகவே இளையராஜா தான் இருக்கும். காரில் போகும்போது, வீட்டில் சமைச்சிட்டு இருக்கும்போது, ஏன் சில சமயம் காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது, அதுக்கு பிறகு பார்த்தா பக்கத்தில் வந்து ஏதோ நம்ம ட்ரெயினில் போயிட்டு இருப்போம், திடீர்னு பார்த்தோம்னா இளையராஜாவோட சாங் ஒன்று ஓடிட்டு இருக்கும். நம்ம ஆயிரம் வேலைகள் இருந்தால் கூட அந்த டக்குன்னு அந்த ட்ரெயினில் அந்த பாடல்கள் தான் நம்ம கண்முன்ன விரிஞ்சிருக்கும். அதனால் இளையராஜா அப்படின்னு சொன்ன உடனேயே நம்மளோட உயிரிலையும் ஊன்லையும் எல்லாத்துலேயும் கலந்துருக்கிற அவரோட ஒவ்வொரு பாடல்கள், அந்த பாடல்களோட உயிர் துடிப்புகள், அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு அலச போகிறோம். வாங்க, என்னென்ன பாடல்கள் இளையராஜா இசையமைச்சிருக்காரு, அது உங்களுக்கும் பிடிச்சி, ஏன் உலகம் எல்லாருக்குமே பிடிச்ச பாடல்கள் தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அதில் சிலவற்றை உங்கள் எல்லார்கிட்டையும் நான் இப்போ பகிர்ந்துக்க ஆரம்பிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஆபேரி ராகம். ராகத்தை பற்றிலாம் நான் சொல்லிட்டு இருந்தால் ஒன்றும் பெரிய டெஃபினேஷன் ஆகும். ஆபேரி ராகம் கர்நாடிக்கில் ஒரு பெரிய ஃபேமஸான ராகம். அதில் இளையராஜா வந்து ஒரு அழகான ஒரு பாட்டு கொடுத்துருக்காரு. ஸ்ரீதேவி கமலஹாசன் காம்பினேஷன் எல்லாம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் கோகிலா. சின்னஞ்சிறு வயதில் எனக்கோ சித்திரம் தோணுதடி. எஸ்பி சைலஜாவும் எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடியிருப்பாங்க. நான் அந்த ஸ்ரீதேவியோட காம்பினேஷனில் கமல் நடித்த அந்த அப்படி பயங்கர கலாட்டாவாக அழகாக இருக்கும். ஒரு அழகான சாங் ஜேசுதாஸ் கூட பாடியிருப்பார். ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அந்த பாட்டு. இன்றைக்கும் நம்ம மறக்க முடியாத ஒரு சாங்கை கொடுத்தது ஆபேரி ராகத்தில் இளையராஜா மியூசிக்கில் மீண்டும் கோகிலால வர இந்த பாடல். ஆபேரி ராகத்தில் நிறைய சாங்ஸ் பண்ணியிருக்காரு. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சமானது குருவாயூரப்பா குருவாயூரப்பா நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி. புது புது அர்த்தங்கள் அழகாக பைரவி கீதாவும் ரஹ்மான் சாரும் அந்த பீச் ஓரத்தில் கோவளத்தில் ரொம்ப அழகாக பாலச்சந்தர் சார் ஷூட் பண்ணியிருப்பார். இந்த அழகான அந்த சீனுக்கு இந்த அழகான ஒரு பாடல், இதுக்கு மேலே வேற எந்த இசையமைப்பாளரும் பண்ணி கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். அப்புறம் சில்க் ஸ்மிதா. என்ன சார் சில்க் ஸ்மிதாங்கிறீங்க? ஆமாம், காளிதாசன் கண்ணதாசன் அந்த சாங்கை மறக்க முடியுமா? சூரக்கோட்டை சிங்கக்குட்டி பிரபுவும் அவங்களும் ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு பேலஸ் மாதிரி இருக்கும். அதில் அழகாக சுசீலா அம்மாவும் ஜெயச்சந்திரனும் அழகாக பாடியிருப்பாங்க. என்ன பாட்டு? காளிதாசன் கண்ணதாசன் கவிதை நீ. எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா சுசீலா அம்மாவோட வாய்ஸா, சில்கோட டான்ஸா. சில்கை வந்து ஒரு கவர்ச்சியாக நம்ம பார்த்துருப்போம். இந்த சாங் வந்து அவ்வளோ அழகாக எடுத்து கொடுத்துருக்கோம். அதுக்கு காரணம் நம்ம மேஸ்ட்ரோ. அடுத்தது ஆபோகி ராகம். ஆபோகி ராகத்தில் வந்து நம்ம வைதேகி காத்திருந்தாள், நம்ம விஜயகாந்த் சார் நடிச்சிருக்க படம், ரேவதி நடிச்சிருப்பாங்க. அதில் எல்லா சாங்ஸுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிற சாங் என்னென்ன, இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, எண்ணத்தில் ஆடுது என் மனமே. இந்த ராத்திரி வேளையில் இந்த பாட்டை கேளுங்க, நிச்சயமா தூக்கம் வராதவங்க கூட தூங்குவீங்க. அவ்வளோ அழகா ஒரு தாலாட்டு மாதிரி நம்ம மாஸ்டர் இளையராஜா சாரால தான் பண்ணி கொடுக்க முடிஞ்சது. இதை நான் சொல்லி தெரிஞ்சுக்க வேணாம், நீங்கள் ராத்திரி நிச்சயமா இன்னைக்கு ராத்திரியே இந்த பாட்டை கேட்டுட்டு தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவ்வளோ அழகா தூக்கம் வரும், என்னோட அனுபவம். அடுத்தது அமிர்தவர்ஷினி ராகம். இந்த ராகத்தை பாடினா என்னமோ மழையா கொட்டும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துலயும் சொல்லிட்டு இருப்பாங்க. நிறைய இடங்கள்ல மழை பெஞ்சது நானே பார்த்துருக்கேன். நம்ம இந்த சினிமாவில் அமிர்தவர்ஷினி ராகம் உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான டைரக்டர் மணிரத்னம் சாரோட படம் அக்னி நட்சத்திரம். கார்த்திக்கும் நிரோஷாவும் ஒரு செம்ம டூயட் அந்த மணல் வெளியில் அழகா ஜம்முன்னு பாடியிருப்பாங்க. என்ன பாட்டு? தூங்காத விழிகள் ரெண்டு முனை போகும் தென்றல் ரெண்டு. அந்த ராகம் பாருங்க, அப்படியே நம்மளுக்கு அந்த அமிர்தவர்ஷினியை பிழிஞ்சு கொடுக்குற ராகம். அந்த பிழிஞ்சு கொடுக்குற ராகத்துல அதை அவ்வளோ அழகா ஜம்முன்னு பாடியிருப்பாங்க ஜானகி அம்மா. அடுத்தது பீம் பிளாஸ். எது என்ன சார் புதுசாக இருக்குது பேர்? ஆமாம், பீம் பிளாஸ்னு ஒரு ராகம். இது வந்து இந்துஸ்தானிக்கு இடையே நம்ம பேசப்படக்கூடிய ஒரு ராகம். இதில் நம்ம ஜானகி அம்மா பாடியிருப்பாங்க. தியாகம் அப்படின்னு ஒரு படம், சிவாஜி கணேசனும் லக்ஷ்மி அம்மாவும் நடிச்சிருப்பாங்க. ஜானகி அம்மா அவ்வளோ அழகாக பாடியிருப்பாங்க. இதுக்கு மியூசிக் அவ்வளோ அழகாக போட்டிருப்பார் ராஜா சார். என்ன பாட்டு? வசந்த கால கோலங்கள் வானில் எழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள். அந்த பேக்ரவுண்ட் பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக மெலடியாக இருக்கும். லக்ஷ்மி ரொம்ப சோகமாகவும் சிவாஜி வந்து இப்படி பார்க்குற சீனும். இன்றைக்கும் இந்த பாடல் கூட இரவு வேளையில் இந்த பாடல்கள்லாம் ராஜா சாரோட பாடல்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வெற்றி. என்ன காரணம்னா, நீங்கள் ராத்திரி வேளையில் கேட்டீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அது நீங்கள் யாருக்கிட்டையும் சண்டை போட தோணாது, வேறு எதுவும் வம்பு கேட்க தோணாது. அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக அவ்வளோ அழகாக நம்மளோட நித்திரையை நம்மளுக்கு அளிக்கக்கூடிய ஒரு தேவன் தான் அவரு நம்ம சொல்கிறோம். அடுத்தது சக்கரவாகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராகம். அதில் வந்து கேலடி கண்மணின்னு ஒரு அழகான படம், நம்ம பாலச்சந்திர படம். அதில் வந்து வசந்த் டைரக்ஷன். நீ பாதி நான் பாதி கண்டே அருகில் நீ இன்றி உகாது பெண்ணே. நம்ம உமாரமணன் ரீசெண்டாக இறந்து போயிட்டாங்க. அவங்கள அவ்வளோ அழகாக பாடியிருப்பாங்க. அந்த பிக்சரைசேஷனை சொல்கிறதா சாங்கை சொல்கிறதா அப்படின்னா எல்லாருமே இன்றைக்கும் நம்ம சூஸ் பண்ணுறது ராஜா சாரோட இந்த அழகான சாங் தான். அடுத்தது சாருகேசி சாருகேசின்னு ஒரு ராகம். இது என்ன புதுசு புதுசாக சொல்கிறீங்களா சார் நினச்சிக்கலாம். இதெல்லாம் வந்து கர்நாடிக்கில் பேஸ் பண்ணி அழகாக நம்ம ராஜா சார் நம்மளுக்கு ஒரு அழகழகான பாடல்களை கொடுத்ததுனால தான் இந்த ராகத்தை நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். என்ன பாட்டு? முந்தாணி முடிச்சல ஊர்வசி பாடுவாங்க பாருங்க. சின்னஞ்சிறு கிளியே சித்திர பூவிழியே, அழகாக ஒரு தாய்மை பாசத்தை ஊட்டக்கூடிய ஒரு சாங்காக இருக்கும். பாக்கியராஜு இதை பிறிதொரு சமயத்தில் பாடுறாப்புல படத்தில் வரும். ரொம்ப ஒரு அழகான ஒரு பாடல். அடுத்தது தர்மாவதி அப்படின்னு ஒரு ராகம். இது வந்து குர்பாலி கனடா அப்படின்னு சொல்லிட்டு கூட இதுக்கு ஒரு பேர் கொடுத்துப்பாங்க. ஏன்னா தர்பாரி கானடான்னு எப்படின்னா இந்துஸ்தானியை பேஸ் பண்ணி நம்ம ரோசாப்பூ ரவிக்கக்காரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்கும். சிவகுமார் சாரும் தீபாவும் நடிச்சிருப்பாங்க, சிவச்சந்திரன். ரொம்ப நல்லா இருக்கும். திருப்பூர் மணியோட படம் இது. நிறைய பேர் பார்த்துருக்கலாம், இந்த சாங்கை வந்து கேட்டிருக்கலாம். வாணி அம்மாவோட மைல்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கூடிய அளவுல இந்த பாடல் இருந்தது. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சமான சாங். அதை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். என் உள்ளில் எங்கோ எங்கும் கீதம் ஏன் கேட்கிறது, ஏன் வாட்டுது. அழகா ஒரு பெரிய ரஸ்தால இருக்கும். அந்த ரஸ்தாவில் சிவச்சந்திரன் வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருப்பாரு. பின்பக்கம் தீபா உட்காந்துருப்பாங்க. பேக்ரவுண்டில் தான் இந்த சாங் வரும். அதாவது கணவனுக்கு துரோகம் பண்ற ஒரு பெண்ணோட கதை. ஆனா அந்த துரோகத்தை கண்ணாப்புண்ணான்னு காமிக்காம அழகா டைரக்டர் இந்த வாணிமாவோட பாட்டை கேட்டதுனால எல்லாருக்கும் அந்த பாட்டு மேலேயே கவனம் போகும். துளி கூட விரசம் இல்லாம, வரிகள்ல கூட விரசம் இல்லாம வாணி அவ்வளோ அழகா பாடியிருக்காங்க. வாணிமா ஹிந்துஸ்தானி கசல் கொஞ்சிடும் பூமுனலில் ஆ ஆ ஆ ஆ ஆ. பாருங்க, எனக்கு வந்து அந்த காலத்துல அழகா இந்த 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 ஸ்டான்ஸா நான் பாடியிருக்கேன். இப்போ என்னோட ஏஜ்ல இன்னும் அழகா பாட முடியல. வரப்போற ஃபியூச்சர்ல எதனா ஒரு வாணிமா பாடல்களை உங்களுக்கு பாடி காமிக்கும் போது இந்த பாடலை நான் உங்களுக்கு நிச்சயமாவே முழுசாவே பாடி காமிக்கிறேன். அவ்வளோ அழகான பாடல். இந்த நேஷனல் அவார்டு வந்து இந்த இந்த சாங்குக்கெல்லாம் கூட மாநில அரசோட அவார்டெல்லாம் கூட கிடைச்சிருக்கதா நான் நினைக்கிறேன். 7 சுரங்களுக்கு கிடைச்சதை விட வாணிமாவோட, அதாவது மைல்கல் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபீஸ்ட், அது மாதிரி வாணிமாவுக்கு ஒரு நல்ல பெஸ்ட் அப்படின்னு சொல்ல போனோம்னா இந்த என்னுள்ளிலிங்கோ. ஏன் இதுக்கு இவ்வளோ மீன் கொடுக்குறேன்னா எனக்கு ரொம்ப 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 பிடிச்சமான சாங். அடுத்தது காயத்ரின்னு ஒரு படம், சசிரேகா பாடியிருப்பாங்க. இதுவும் இந்த தர்மாவதி ராகம் தான். வாழ்வே மாயமா வெறும் கனவா பாடும் புயலா நிஜமா. காயத்ரின்னு ஒரு படம், மறைந்த ஸ்ரீதேவி நடிச்சிருப்பாங்க, ரஜினிகாந்த் இருப்பாரு, ஜெய்சங்கர் நடிச்சிருப்பாரு. ஒரு பெரிய பங்களாவில் ஒரு பெரிய மர்மமான ஒரு இடத்துல ஸ்ரீதேவி வந்து மாட்டிக்கிறாப்புல இருக்கும். BS Sasirekha பாடியிருப்பாங்க. இளையராஜா அப்போவே அப்போ இந்த பிஸ் ஆல்பாத்தெல்லாம் இந்த ஹிந்தியில வந்த புதுசுல அந்த மாதிரி பேஸ் பண்ணி எடுத்த ஒரு பாடல். அதாவது ஒரு பேய் பாடல்கள் மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து மனசாட்சி, அந்த ஸ்ரீதேவியோட மனசாட்சி பாடுறாப்புல இருக்கும். இந்த சாங்கும் அப்போ அந்த பீரியட்ல ரொம்ப சூப்பர் டூப்பராக எல்லாருக்கும் ஒரு பிடிக்கக்கூடிய ஒரு அம்சமாக போச்சு. அடுத்தது அம்சத்வனி ராகம், சிவாஜியும் நம்ம அம்பிகா. நீங்க என்ன படம்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க, வாழ்க்கை. காலம் மாறலாம் நம் காதல் மாறுமோ, காலம் மாறலாம் நம் காதல் மாறுமோ. இதுவும் வாணிஜ்யராம் அம்மா தான். அதாவது அவங்க பாருங்க, அப்பெல்லாம் வந்து இந்த பாடல்களுக்கு இவங்க பாடினா சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும்னு நம்ம இளையராஜா சார்லேருந்து எல்லாமே, எம்எஸ்விலேருந்து எல்லாருமே அவங்கள சூஸ் பண்ணி அந்த பாடகிகளை பாட வைக்கும்போது அந்த பாடல் இன்னும் மெருகேறுது. இவங்களோட இசையில அவங்க பாடும்போது நம்மளுக்கு இன்னைக்கு கூட இந்த வாழ்க்கையில நம்ம சன் டிவில எல்லாம் போட்டோம்னா எல்லாரும் மெய் மறந்து வேலைகளை மறந்துட்டு ஏன் கேட்குறோம்னா இளையராஜாவோட இந்த மியூசிக் பாடக்கூடிய வாணிமா. அடுத்தது கல்யாணி ராகம். கல்யாணி ராகத்துல எக்கச்சக்கமா நிறைய மைல்கல் இருந்தாலும் இதுதான் கல்யாணி ராகம் அப்படின்னு அடிச்சு பேசக்கூடிய ஒரே ராகம், ஊர் உலகம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாட்டு. என்ன பாட்டு? தாய் மூகாம்பிகை.
இதை கேட்காதவங்களே இல்லை, பாடாதவங்களே இல்லை, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களே இதுவும். என்ன பாட்டு? ஜனனி ஜனனி ஜெகம் நீ ஜெகம் நீ ஜெகதாரணி நீ. சௌபர்ணிகா நதிக்கரை ஓரத்தில் அழகா அம்பாள் வந்து ஆதிசங்கரருக்கு ஒரு இந்த சாங் அவரை வந்து பாடிட்டு இருக்கும்போது அழகா அம்பாள் வராப்புல காமிப்பான் தாய் மூகாம்பிகையில. இளையராஜாவனோட அந்த ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அந்த தொகைகிற மாதிரி ஒரு 4 லைன் பாடுவார். இன்னைக்கு நேரம் போராத காரணத்தினால நான் உங்களுக்கு முழு பாடல்களையும் கொடுக்க முடியல. அந்த 4 லைன் பாடும்போதே நம்மளுக்கு அந்த தேட்டர்லேருந்து எல்லாமே இந்த அப்படியே பக்தி மயமாயிடும். ஆர்கெஸ்ட்ரால பார்த்தீங்கன்னா எடுத்து எடுப்புலேயே இறைவணக்கமாக இந்த பாடல்களை இன்றைக்கும் நிறைய பேர் பாடுறத நான் பார்த்துருக்கேன். அதனால கல்யாணி ராகத்தில் இவ்வளோ அழகான ஒரு சாங்கை வேற யாராலையும் கொடுக்க முடியாது. அது எந்த கோவிலில் சத்தியம் பண்ணாலும் ஒன்றுமோ ஒரு வார்த்தை சொல்லுவாங்களே, அவ்வளோ அழகான கல்யாணி ராகம். அடுத்தது கீரவாணி அப்படின்னு ஒரு ராகம். கீரவாணியில் என்ன ராகம்? ஜானிங்கிற ஒரு படம். ஸ்ரீதேவி லாஸ்ட்ல நம்ம ரஜினிகாந்த் வந்து ஸ்ரீதேவி ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருப்பாங்க. அவங்களோட பாடலை கேட்கறதுக்காக போலீஸ் அவரை துரத்திட்டு இருக்கும்போது வேக வேகமாக ஓடி வருவார். ஒரு பெரிய ஸ்டேடியம், OMC மைதானம். சென்னை வாசிகளுக்கு நிச்சயமாக அது தெரிஞ்சிருக்கும். நான் அந்த ஷூட்டிங் முடிச்சிட்ட உடனே கூட ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்த இடத்துல. அப்போ வந்து இந்த சாங் வந்து ரொம்ப மழை கொட்டுறத்துல எடுத்திருப்பாங்க. சினிமாவில் பார்த்தோம்னா ரொம்ப அதாவது மனசை உருக்கிறாப்புல இருக்கும். ஜானகி அம்மா அவ்வளோ அந்த ராணிக அம்மாவோட பாடல்கள்லாம் பார்க்கும்போது நம்மளையும் அறியாமல் அழகே தோணும். என்ன பாட்டு? காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றே தேடுதே. இந்த பாட்டை கேட்டு நிறைய பேர் அழுவாங்க. அவ்வளோ என்ன அந்த சோகத்தை பிடிஞ்சி அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பார் ஜானகி அம்மாவோட. என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளோ இன்னைக்கும் இதை எந்த ஆர்கெஸ்ட்ரா யார் பாடினாலும் எல்லாரும் ரொம்ப அழகாவே பாடுறாங்க. இப்போ எல்லாமே இப்போ வந்திருக்க ஜென்ரேஷன் இந்த சூப்பர் சிங்கர்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குட்டி குட்டி குழந்தைங்க கூட அவ்வளோ அழகாக பாடுதுங்க. அதுக்கு காரணம் மேஸ்ட்ரோவோட அழகான இசையமைப்பு, அவரோட இந்த இசையில ஜானகி அம்மாவோட வாய்ஸ் எல்லாமே சேர்ந்து நம்மளை அந்த ஜானி படத்துக்கு ஒரு 5 நிமிஷம் உங்க எல்லாரையும் கொண்டுட்டு போகிறதுக்கு காரணம் இந்த அழகான சாங்கு கொடுத்த நம்ம மேஸ்ட்ரோ தான். சரி, நம்ம கடைசியில் இளையராஜா வந்து அந்த காலத்தில் அன்னக்கிளிலேருந்து ஆரம்பித்து இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம சாமானியன் ஐ மீன் ராமராஜனோட நிறைய படங்களுக்கு கரகாட்டக்காரன்லேருந்து ராமராஜன் படத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜா சாரோட மியூசிக் தான். அது சொல்லிக்கிட்டே போகலாம், அதுக்கு தனியாக ஒரு எபிசோடே வேணும். இப்போ ரீசெண்டாக சாமானியன் வரலும் ராஜா சாரோட மியூசிக்கில் தான் ராமராஜனோட படம் கூட ரிலீஸ் ஆகி வந்திருக்கு.
இப்போ ஒரு பக்தி பாட்டு ஒன்று மாயோன் அப்படின்ற ஒரு படத்துல ரஞ்சனி காயத்ரி, அதுவும் இந்த ராஜா சாரோட ஒரு இப்போ ரீசெண்டாக ஒரு அநேகமாக ஒரு 1 இயர் முன்னாடின்னு நினைக்கிறேன், நம்ம சிபி நடிச்சிருப்பாரு. ஒரு கோவிலில் ஒரு தெப்ட் ஒன்று நடக்கும். அந்த தெப்டை கண்டுபிடிக்கும் போது அந்த நம்மளுக்கு எடுத்த உடனே அந்த ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம டைட்டில் சாங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த டைட்டில் சாங் வந்து இந்த அழகான சாங்கை சூஸ் பண்ணியிருப்பார். இந்த பாட்டை நான் முதல் முதல்ல கேட்கும்போது எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, எதனா எழுதிக்கலாமா, கட கட கடன்னு பாடுறாங்க ரஞ்சனி காயத்ரி, கேட்கவே வேண்டாம், அவங்க ஃபேமஸ் கர்நாடிக். எனக்கு ராத்திரி கேட்டேன், பகல்ல கேட்டேன், எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருந்தது. அதுக்கு பிறகு நான் ஒரு நாள் மெதுவாக அந்த இதில் வாங்கி அழகழகாக போட்டு எழுதிக்கிட்டு அதை நான் ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய பேர்கிட்ட பாடி காமிச்சேன். இது வந்து அவ்வளோ அழகாக பாடியிருப்பாங்க ரஞ்சனி காயத்ரி மியூசிக். இதில் இன்னொரு பெரிய விஷயம் சொல்ல மறந்துட்டேனே, இதை எழுதினது நம்ம இளையராஜா சார் தான். நம்ப முடியுதா? இந்த பாடல்கள்லாம் பாருங்க, காலத்தால் அழிக்க முடியாத ஒரு சாங்ஸ். நீங்க எப்போ கேளுங்க மனப்பாடமா. இப்போ இவ்வளோத்தையும் நான் அழகா பாடுறேனே, இப்போ புதுசா வர சாங்ஸ் எல்லாம் நான் யாரையும் குறை சொல்ல, இருந்தாலும் அந்த வேர்டெல்லாம் வராம அந்த மியூசிக் வந்து முழுங்கிடுது. மியூசிக் முழுங்கிட்டோம்னா வேர்ட்ஸே நம்மளுக்கு தெரியல, அடுத்தது என்ன லைன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனா சின்ன குட்டி குட்டி பசங்கள்லாம் புது பாடல்களை தான் விரும்புறாங்க. என்ன இருந்தாலும் ஒரு மனோரமா சொல்லுவாங்க ஒரு படத்துல, பழைய புளிக்கு தான் என்னைக்குமே கிராக்கின்வாங்க. அது மாதிரி பழைய சாங்ஸ் சாங்ஸ் தான் அப்படிங்கிறதுல நம்ம இளையராஜா தான் முன்னாடி நிற்கிறார். இப்போ ரீசெண்டாக 1000 இசையமைப்பாளர்கள் வந்தா கூட அதுல நம்ம ராஜா சாருக்கு ஈடுகட்ட யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் என்னோட வாதம். இப்போ நம்ம நிகழ்ச்சியினோட கடைசி கட்டத்துக்கு போகிறோம். ராஜா சார் வந்து நிறைய அவார்டெல்லாம் வாங்கியிருக்காரு. பத்மபூஷன் 2010, 18 வந்து பத்ம விபூஷன். அதுக்கு பிறகு அவரோட படங்களுக்கெல்லாம் சிந்து பைரவி, ருத்ரவீணா, அப்புறம் சாகர சங்கமம், இந்த படங்களுக்கெல்லாம் ஸ்டேட் அவார்டு, நந்தி அவார்டு இதெல்லாம் வாங்கியிருக்காங்க. நம்ம தமிழில் மட்டும் இல்லை, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, சம்ஸ்கிருதம், ஆலினால் அழகுராஜா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவோம். ஆலினால் இளையராஜா, ராஜா கையை வச்சா ராங்கா போறதில்லைன்னு சாங் நம்ம கமலே பாடியிருக்காரு. அதனால எதுக்கு சொல்ல வரேன்னா, ராஜாவோட மியூசிக் அது அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி நம்மளோட நெஞ்சில நீங்காத ஒரு இடம் பெற்ற மேஸ்ட்ரோ இளையராஜாவினோட ஆளுமை நம்மளோட இந்த ஆளுமை சேனல்ல ஒரு பெருமைப்படக்கூடிய வகையில இந்த நிகழ்ச்சியை உங்க எல்லாரும் பார்க்கக்கூடிய வகையில நான் உங்களுக்கு இன்னைக்கு வழங்கினதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நன்றி, வணக்கம்.